வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் மால்ட்டு. அதுக்கு எடுத்து வச்சுருக்கிறது என்னென்னா பாதாம், முந்திரி, ஏலக்காய். இதை ஒரு வடைச்சட்டில் போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறலாம். இந்த டம்ளருக்கு முக்கால் டம்ளர் இருந்துச்சு பீட்ரூட்டு. அதே முக்கால் டம்ளர் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் ஜீனி வேணுனாலும் எடுத்துக்கலாம், போட்டுக்கலாம். பாதாம் போட்டு நல்லா வறுக்கணும். பாதாம் நல்லா வெடித்து வந்துருச்சு. சத்தம் கேட்குதா? இந்த மாதிரி வெடித்து வரணும். இந்த டயத்தில் முந்திரி போட்டுக்கலாம், போட்டுருவோம். ஏலக்காவும் போட்டுருவோம். போட்டு நல்லா வறுத்து விட்டுக்குருவோம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து மிக்சியில் போட்டு ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். அரைச்சிட்டு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாதாம் முந்திரி கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. நான் சூடோடு அரைச்சிட்டேன். நீங்கள் நல்லா ஆற வச்சுருங்க. நம்ம கலந்து விடணும். சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விடணும். கலந்துட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிட்டே இருக்குது. நல்லா கைவிடாமல் கிண்டணும். அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சு கிண்டுறேன். தேவைக்கேற்ற மாதிரி அடுப்பை கூட்டி வச்சுக்கிறதும் குறைச்சி வச்சுக்கிறதும் நம்ம விருப்பம். ஜீனி சேர்த்தோம் அப்படின்னா ஜீனியை முதல்ல நல்லா பாகாக காய்ச்சிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் பீட்ரூட் விழுதை சேர்க்கணும். நம்ம நாட்டு சக்கரைன்றதுனால ஒன்றா சேர்த்துட்டோம். இந்த டயத்தில் பாருங்கள், மொதல் விட இப்போ கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்ச பாதாம், முந்திரி, ஏலக்காவை பவுட்ரை சேர்த்துருவோம். பாதாம் முந்திரி, ஏலக்காய் பவுட்ரை சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். சட்டிக்கு மேலே ஒட்டி இருக்கிறத அப்பப்போ நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. வலிச்சு விட்ருங்க. தெறிக்கும். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு பண்ணிடுங்க. பாருங்கள், ஓரளவு கெட்டியாக வந்துருச்சு. இன்னும் கெட்டியாக வரணும், அல்வா பதம் வரணும். பாருங்கள் எப்படி சட்டியில் ஒட்டாமல் வருதுன்னு. இந்த டயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஃபேன் காற்றுலேயே வச்சு நல்லா கலந்து விடுவோம். கைவிடாமல் கலக்கணும், இல்லை வெயிலையும் வச்சு கலக்கலாம். கலந்துட்டு காட்டுறேன். ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு அரைச்சிருக்கு பவுட்ரு எடுத்திருக்கேன். இதை சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.